நிரந்தரமாக குடியேறிய தமிழன் சல்யூட் செய்த dhoni அண்ட் csk நிர்வாகம் என்று தான் சொல்லணும். dhoniக்காக ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காருங்க தமிழக வீரர் அஸ்வின். அதாவது இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் முதல் டெஸ்ட் கதாநாயகன் என்றே சொல்லலாம். கலக்கி போட்டார், பங்களாதேஷை கலைச்சி போட்டார். கிரிக்கெட் காட் அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவானுங்க கிரிக்கெட்டில், அவரோட ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க குறுகிய இன்னிங்ஸில். அப்போ எந்த அளவுக்கு அஸ்வினோட எபிலிட்டி இருக்கிறது என்றே சொல்லலாம். அதனால வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மாவே அவருக்கு வேற லெவல் ஆஃபர் கொடுத்துருக்காரு. ஏன்னா அஸ்வின் எப்போதுமே பேட்டிங்கில் ஆர்வ ஆர்வமாக இருப்பாருங்க. ஏன்னா அவரோட கெரியர் ஆரம்பிக்கும் போதே ஓப்பனர் பேட்ஸ்மேன் தான். இந்த நிலையில் வந்துட்டு உங்கள் பேட்டிங்கை நான் டிஎன்பி லீக்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், சூப்பராக ப்ளே பண்ணுறீங்க, வேற வேற லெவலில், அதாவது ட்ரெண்டிங்க்கு ஏற்றவாறு ட்ரேட்மார்க்கான ஷாட் பண்ணுறீங்க. டெஃபினட்டாக அஸ்வினோட திறமையை விவரிக்க வார்த்தையே கிடையாதியா. முப்பத்தெட்டு வயசில் அவன் அவன் தொய்வு கிடஞ்சி ஓய்வு எடுத்துட்டு ஓடிடலான்னு பார்ப்பான். இவர் இப்போ தான் குதிரை மாதிரி ஓடுறார் என்றும் நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. அவருக்கு இனி வரும் டெஸ்ட்டில் வந்துட்டு முன்னாடி பேட்டிங் அவரை முன்னாடி பேட்டிங் அனுப்ப போறேன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஒன் டவுன் ஆர்டராக கூட இருக்கலாம் நம்ம ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? அதே மாதிரி கிரிக்கெட் கார்டோட சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு, வாழ்நாள் சாதனையை பிரேக் பண்ணியிருக்காரு. அதாவது டெஸ்ட் கெரியரில் சச்சின் டெண்டுல்கர் தாங்க அதிக முறை தொடர் நாயகன் வாங்கியிருக்காரு. அச்சாதனையை வந்துட்டு இந்தியா பங்களாதேஷ் முதல் டெஸ்ட்ல அஸ்வின் தொடர் நாயகன் வாங்கி தோட்டாவா கிரிக்கெட் கார்டோட ரெக்கார்டை வந்துட்டு பிச்சுட்டு போயிருக்காருங்க தமிழக வீரர் அஸ்வின் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இச்சாதனையெல்லாம் முறியடிக்கிறது மிகப்பெரிய கடினம். பட் குறுகிய இன்னிங்ஸ்ல வந்துட்டு இதை பீட் பண்ணியிருக்காரு. அஸ்வின் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சேம் டைம் csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு ipl நெருங்கிருச்சு, ஏறத்தால நவம்பர்ல வந்துட்டு மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளது, நெக்ஸ்ட் இயருக்கான மெகா ஆக்ஷன். ஓகேவா? இந்த நிலையில வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கே தெரியுங்க, csk டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு அஸ்வினா அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, உங்க சொந்த டீமுக்கே குடியேறிடுங்களேன் அப்படின்னு அவரிடம் பேச்சுவார்த்தை பண்ண அஸ்வினும் அதுக்கு ஓகே பண்ணியிருந்தாரு. டெஃபினட்டா நெக்ஸ்ட் இயர் ipl வந்துட்டு அவர் எல்லோ ஜெர்சியில் தாங்க ப்ளே பண்ண போறாரு. dhoniக்கு லாஸ்ட் சீசன் dhoni தான் அவரை உருவாக்குனார். ஓகேவா? பவர் பிளேல என்னைக்கு அஸ்வினுக்கு பவுலிங் கொடுத்தாரு dhoni கேப்டன்சில, அதுக்கப்புறம் தான் அஸ்வின் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காரு என்றே சொல்லலாம். அதுவரை அஸ்வின்னா யாருன்னு தெரியாது, அட்ரஸ் தெரியாதுங்க. அந்த அட்ரஸை உருவாக்குனவர் வந்துட்டு எம் எஸ் dhoni dhoni தான். அந்த நன்றி கடனுக்காக தலைக்காக அவரோட லாஸ்ட் கெரியர் முடியும் போது அவர் பக்கத்தில் நான் இல்லாமல் வேற எவையா இருப்பேன், ஒரு பிரதராக அவர் பக்கத்தில் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. எனக்கு மணி வந்துட்டு பெரிய மேட்டரே கிடையாது. அதாவது ஏகப்பட்ட டீம் வந்துட்டு இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏன் ஆர்ஆர் டீமே வந்துட்டு இவருக்கு ஏகப்பட்ட கோர்ஸ் கொடுக்க முன் வந்திருக்காங்க. ஆனால் இல்லை இல்லை பணம் இப்போதைக்கு முக்கியம் கிடையாது, எங்களோட நட்பு தான் மிகப்பெரிய லெவலில் முக்கியம். dhoniக்கு லாஸ்ட் சீசன் சேம் டைம் என்னோட தாய் வீட்டில் வந்துட்டு ப்ளே பண்ணணும், என்னோட மண்ணில் ப்ளே பண்ணாதான் எனக்கு மரியாதை. அதை இந்தியா பங்களாதேஷ் டெஸ்ட் சென்னையில் நடந்தது பார்த்தீங்களா, அதுலேயே அவர் உணர்ந்தார் என்று சொல்லாங்க. எண்ணற்ற சாதனைகளை தெரிக்க விட்டுருக்காரு. ஓகேவா? ஆனால் அதெல்லாம் வந்துட்டு ஓரம் கட்டிட்டு dhoniக்கு லாஸ்ட் சீசன் அவர் அவர் தான் என்னை உருவாக்குனாரு, ஏதாவது நான் ஒரு நன்றி கடன் செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் நான் டுவெண்ட்டி ஃபைவ் ipl Chennai டீமுக்கு ப்ளே பண்ண போகிறேன், எனக்கு மணியெல்லாம் முக்கியம் இல்லைன்னு வெளிப்படையாக csk நிர்வாகத்திடம் பேசியிருக்காருங்க. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமான தகவல் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ipl yellow ஜெர்சியில் வந்துட்டு நம்ம தமிழக வீரர் அஸ்வின் ப்ளே பண்ண போறாருங்க.